Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆருத்ரா தரிசனத்தை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தமிழ் மொழியில் திருவாதிரை என்று கூறப்படும் நட்சத்திரத்திற்கு வடமொழியில் ஆர்த்ரா என்று பெயர். இதுவே ஆருத்ரா எனப்படுகிறது. மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் சிவாலயங்களில் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும். ராமனுக்கு ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசம், பரதனுக்கு பூசம், லக்ஷ்மணனுக்கு ஆயில்யம், சத்ருகனனுக்கு மகம், கிருஷ்ணனுக்கு ரோஹிணி, முருகனுக்கு விசாகம். இவையாவும் அவரவர்கள் பிறந்த நட்சத்திரங்கள். பிறப்பே எடுக்காத சிவபெருமானுக்கு பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை என்கிறார்கள். பிறவா யாக்கை பெரியோன் என்று சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் சிவபெருமானை குறிக்கிறது. சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது பற்றி புராண செய்திகள் மூன்று உள்ளன. சேந்தனார் ஒரு விறகு வெட்டி. அவர் சிதம்பரம் அருகே உள்ள ஒரு சிறிய ஊரில் வாழ்ந்து வந்தார். தீவிர சிவபக்தரான அவர் தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவளித்த பின்தான் உணவு உண்பார். ஒரு நாள் அதிக மழை பெய்து விறகுகள் ஈரமானதால் அவரால் விறகு விற்க முடியவில்லை. அதனால் அரிசி வாங்க காசு இல்லாததால் வீட்டில் இருந்த கேழ்வரகில் களி செய்து சிவனடியார் வரவை எதிர்பார்த்திருந்தார். ஆனால் யாரும் வராத நிலையில் மனம் நொந்து போனார். அவரது பக்தியை உலகிற்கு உணர்த்த விரும்பிய நடராஜ பெருமான் ஒரு சிவனடியார் வேடத்தில் சேந்தனார் வீட்டுக்கு வந்தார். அவரை பார்த்து அகமகிழ்ந்த சேந்தனார் கேழ்வரகு களியை அவருக்கு கொடுத்தார். அந்த சிவனடியார் களியை விரும்பி உண்டதுடன் எஞ்சியிருந்த களியையும் தனக்கு அடுத்த வேளை உணவுக்கு தருமாறு கேட்டு வாங்கி கொண்டு சென்று விட்டார். மறுநாள் காலையில் வழக்கம் போல் தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரம் கோவில் கருவறையை திறந்தார்கள். என்ன ஒரு அதிசய காட்சி! நடராஜ பெருமாளை சுற்றி களிச்சிதறல்கள். உடனே இந்த விவரம் மன்னருக்கு தெரிவிக்கப்பட்டது. நடராஜ பெருமான் தான் களியுண்ண சென்றதை கனவில் தோன்றி ஏற்கனவே மன்னருக்கு தெரிவித்திருந்தார். சேந்தனார் எங்கிருக்கிறார் என்று கண்டுபிடிக்கும்படி அமைச்சருக்கு ஆணையிட்டார் மன்னர். அன்று நடராஜ பெருமானின் தேர் திருவிழா. அதற்கு சேந்தனாரும் சென்றிருந்தார். பெருமானை தேரில் அமர்த்திய பின் மன்னர் உள்பட எல்லாரும் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். மழை காரணமாக தேர் சக்கரங்கள் சேற்றில் அழுந்தி இருந்ததால் தேர் சிறிதும் நகரவில்லை. இதை கண்டு மன்னர் மனம் வருந்தி இருக்கும்போது, சேந்தா நீ பல்லாண்டு பாடு என்று ஒரு அசரீரி கேட்டது. அங்கிருந்த சேந்தனார் இறைவனை வேண்டி அவர் அருளால் மண்ணுகதில்லை வளர்க, நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல என்று தொடங்கி பல்லாண்டு கூறுதுமே என்று முடித்து இறைவனை வாழ்த்தி பதிமூன்று பாடல்களை பாடினார். உடனே தேர் நகர்ந்தது. சேந்தனாரை அடையாளம் கண்ட மன்னர் தாம் கண்ட கனவை அவரிடம் கூறினார். சேந்தனார் வீட்டுக்கு களியுண்ண நடராஜ பெருமான் வந்த அந்த தினம் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாள். இதை உணர்த்தும் வகையில் இன்றும் ஆதிரை நாளில் தில்லை நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுகிறது. இதனால் சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரையானது. அடுத்து திருமணமான பெண்கள் தங்கள் தாலி பாக்கியம் நிலைக்க காண வேண்டிய விழா ஒன்று உண்டு. அதுதான் ஆருத்ரா தரிசனம். இதற்காக ஏற்கனவே திருமணமானவர்கள், புதுமண தம்பதிகள் கன்னியாகுமரி மாவட்டத்திலுள்ள புண்ணிய ஸ்தலமான சுசீந்திரம் வர வேண்டும். இங்குள்ள அறம் வளர்த்த நாச்சியார் கோவில் பிரசித்தமானது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஸ்ரீரங்கம் அரங்கனையே மணப்பேன் என்று உறுதி கொண்டாள். அப்படியே மணந்தாள். இதே போல சிவபெருமானையே மணப்பேன் என்று அடம்பிடித்து அவரையே மணந்து கொண்டாள் அறம் வளர்த்த நாச்சியார். சுசீந்திரத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது தேரூர் என்னும் சிறிய கிராமம். ஐநூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இவ்வூரில் பள்ளியறை நாச்சியார் என்ற பெண்மணி வாழ்ந்து வந்தாள். இவளது மகள்தான் அறம் வளர்த்த நாச்சியார். இவள் சிறுமியாக இருந்தபோதே சிவனை வழிபடுவதில் அதிக பற்றுடையவளாக இருந்தாள். தினமும் சுசீந்திரம் வந்து சிவனை வழிபட்டு வந்தாள். இவள் பருவமங்கையானதும் அக்கால வழக்கப்படி வீட்டை விட்டு வெளியே வர முடியவில்லை. இவளுக்கோ சுசீந்திரம் சென்று சிவனை தரிசிக்க ஆசை. ஆனால் வீட்டாரின் அனுமதி கிடைக்கவில்லை. இதனால் சிவனையே நினைத்து நினைத்து அவர் மீது கொண்ட பக்தி காதலாக மாறியது. ஒரு நாள் குரத்தி ஒருத்தி அவள் கையை பார்த்து நீ சிவனையே மணப்பாய் என்று கூற சிவன் மீதிருந்த காதல் மேலும் அதிகரித்தது. சிவனை எண்ணி எண்ணியே சாப்பிடாமல் தூங்காமல் பித்து பிடித்தவள் போல் தன் அறையிலேயே சுற்றி சுற்றி வந்தாள் அறம் வளர்த்த நாச்சியார். இதனை கண்ட அவளது தாய் பள்ளியறை நாச்சியார் அவளை ஒரு கூண்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு சுசீந்திரம் வந்தாள். வண்டியிலிருந்து இறங்கிய அறம் வளர்த்த நாச்சியார் சிவன் சன்னிதானத்தை நோக்கி ஓடினாள். அதே நேரத்தில் அசிரீரி ஒன்று உன் மகளை சிவனுக்கு திருமணம் செய்து வை என்று கட்டளையிட்டது. அதன்படி ஒரு மாசி மாத மக நட்சத்திரத்தில் நாச்சியார் சிவன் திருமணம் சுசீந்திரம் கோவிலில் நடந்ததாக வரலாறு கூறுகிறது. எனவே நினைத்தவரையே திருமணம் செய்ய விரும்பும் பெண்கள், தீர்க்க சுமங்கலிகளாக வாழ விரும்பும் பெண்கள் சுசீந்திரம் கோவிலுக்கு வந்து அறம் வளர்த்த நாச்சியாரை வணங்குகிறார்கள். இதற்காக ஆருத்ரா தரிசனம் என்ற விசேஷ நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாத திருவாதிரை தினத்தன்று அதிகாலை நான்கு மணிக்கு சுசீந்திரம் கோவிலில் நடக்கிறது. இவ்விழாவில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொள்கிறார்கள்.
அடுத்து ஒரு காலத்தில் திரேதாயுகா என்ற பெண் பார்வதி தேவியின் தீவிர பக்தையாக இருந்தாள். பார்வதி தேவிக்கும் இவள் மீது அன்பு இருந்தது. திரேதாயுகாவுக்கு திருமணம் நடந்தது. அக்காலத்தில் திருமணமான நான்காவது நாளில்தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கும். ஆனால் திருமணமான மூன்றாவது நாளிலேயே திரேதாயுகாவின் கணவன் இறந்துவிட்டான். திரேதாயுகா அலறி துடித்து, பார்வதி தேவியே, உன் பக்தையான என்னை இப்படி சோதிக்கலாமா? உன்னை இவ்வளவு காலம் வணங்கி என்ன பயன் என்று கூறி கதறி அழுதாள். அப்போது கைலாயத்தில் சிவனருகில் அமர்ந்திருந்த பார்வதி திரேதாயுகாவின் அலறலை கேட்டு அவள் கணவனுக்கு உயிர் பிச்சை அளிக்க சபதம் செய்தாள். அவளது சபதத்தை கேட்டு அதிர்ந்து போன சிவன் உடனே யமலோகத்தை ஒரு பார்வை பார்த்தார். இதை கண்டு பதறிப்போன யமன் திரேதாயுகாவின் கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். அதன் பின் பார்வதியும் பரமசிவனும் திரேதாயுகாவுக்கும் அவள் கணவனுக்கும் காட்சி கொடுத்து ஆசீர்வதித்தார்கள். இந்த நிகழ்ச்சி ஒரு மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் நடந்தது. இதற்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர் ஏற்பட்டது. உலகை இயக்கும் நடனம் இந்த உலகமானது. நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று என்ற பஞ்சபூதங்களால் இயங்குகிறது. உலக இயக்கத்திற்கு ஆதாரமாக இருப்பது இறைவனின் நடனம்தான். இறைவனின் அசைவால்தான் உலகமே இயங்குவதாக புராணங்கள் கூறுகின்றன. இவ்வுலகின் மூச்சாக இருந்து இப்போது இயங்குபவராக இறைவன் உள்ளார். எனவேதான் அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்கிறார்கள். நடராஜரின் ஆட்டம் நின்றுவிட்டால் உலகின் இயக்கம் நின்றுவிடும். சிவபெருமான் நூற்றி எட்டு நடனங்களை ஆடியிருக்கிறார். இதில் சிவன் மட்டும் தனித்து ஆடியது நாற்பத்தெட்டு. சிதம்பரத்தில் நடராஜர் ஆடும் ஆனந்த தாண்டவத்தை தரிசிப்பவர்கள் முக்தி நிலையை அடைவார்கள் என்கின்றன புராணங்கள். இதனையே பார்க்க முக்தி தரும் தில்லை என்கின்றனர். நம் ஆன்மாவை சிவகாமியாக எண்ணி நடராஜரின் நடனத்தை காண வேண்டும் என்பது ஐதீகம். பதஞ்சலி முனிவருக்கு அருள். பாற்கடலில் ஒரு நாள் மகாவிஷ்ணு திடீரென்று மகிழ்ச்சியில் திளைப்பதைக் கண்ட ஆதிசேஷன் அதற்கு காரணம் கேட்டார். திருவாதிரை நாளன்று சிவபெருமான் நடேசனாக ஆடிய திருத்தாண்டவமே தனது மகிழ்ச்சிக்கு காரணம் என்றார் திருமால். பரந்தாமனையே மெய்மறக்கச் செய்த அந்த நாட்டியத்தை தானும் காண ஆவல் கொண்டார் ஆதிசேஷன். பெருமாளும் ஆசியளித்தார். உடனே ஆதிசேஷன் பாதி முனிவராகவும் பாதி பாம்பாகவும் பதஞ்சலி முனிவராக உருக்கொண்டு பூலோகம் வந்து தவம் செய்ய தொடங்கினார்.
தவம் உக்கிரமடைந்த போது பதஞ்சலி முனிவர் திடீரென்று கேட்ட குரலால் கண் விழித்தார். சிவன் தோன்ற பதஞ்சலி சிவனிடம் திருநடனம் காண வேண்டி உம்மை போலவே வியாகர்பாதரும் காத்திருக்கிறார். நீங்கள் இருவரும் தில்லையில் என் நடனத்தைக் கண்டு மகிழ்வீராக என்று கூறி மறைந்தார். அதன்படி பதஞ்சலி முனிவரும் வியாக்கரபாதரும் சிதம்பரம் திருத்தலத்தில் திருவாதிரை நாளில் திருநடனத்தை கண்டனர். எனவே மார்கழி திருவாதிரை தினத்தன்று விரதமிருந்து சிவாலயம் சென்று நடராஜ தரிசனம் கண்டால் நமது பாவங்கள் விலகி புண்ணியம் பெருகும் என்கின்றன புராணங்கள். மார்கழி திருவாதிரை என்றும் ஒவ்வொரு மாதமும் வரும் திருவாதிரை நட்சத்திரங்களிலும் நடராஜ பெருமானை வணங்குவதற்குரிய பிரார்த்தனை சித்சபேச தசகம் என்ற நூலில் இருந்து தரப்பட்டுள்ளது. பக்தியோடு இதை பாராயணம் செய்பவர்கள் எல்லாவித நன்மைகளையும் யோக பலனும் பெறுவார்கள். பிரகாசம் பொருந்திய சித் சபையின் தலைவரும் தில்லை வாசிகளாலும் வேத பண்டிதர்களாலும் வணங்கப்படும் திருப்பாதங்களை கொண்ட நடேச பெருமானை நான் துதிக்கிறேன். ஒரு பாதத்தை மேலே தூக்கி நின்று ஆடுபவரும் காலனை சம்ஹாரம் செய்த காலகாலனும் வணங்கும் அன்பர்களை காக்க சூலம் தாங்கி நிற்பவரும் மனக்கவலைகளை போக்கி அருள் செய்பவரும் கருணையே வடிவானவரும் கபாலம் ஏந்தி நிற்பவருமான சிதம்பர பெருமானை போற்றுகிறேன். நெற்றியில் ஒளி வீசும் கண்களை கொண்டவரும் வியாக்கிரபாதர், பதஞ்சலி போன்ற மகரிஷிகளால் வில்வம் போன்ற பூஜா திரவியங்களால் அர்ச்சிக்கப்படுபவரும் ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாளை தோழனாக கொண்டவரும் புலித்தோளினை தன் ஆடையாக உடுத்தவரும் பவானியான சிவகாமி அன்னையை தன் மனைவியாக பெற்றவரும் ஆகிய சிற்றம்பல நடராஜ பெருமானை வணங்கி மகிழ்கிறேன். கண்ணிலிருந்து புறப்பட்ட தீக்கணையால் மன்மதனை தகனம் செய்தவரும் ஊன்றிய திருவடியில் அபஸ்மாரனை அழுத்தி நிற்பவரும் கழுத்தில் சர்ப்பங்களை மாலையாக அணிந்தவரும் வேதங்களின் சொரூபமாக திகழ்பவரும் ஆசையே இல்லாதவரும் ஒளிவீசும் ஜடாமுடியை தாங்கி நிற்பவருமான தில்லை நடராஜ பெருமானுக்கு தலை வணங்குகின்றேன். திருவாதிரை நன்னாளில் அபிஷேகம் காண்பவரும் அழகிய உருவம் கொண்டவரும் சந்தனம் திரவிய அபிஷேகத்தால் மனம் மகிழ்பவரும் மனக்கவலையை தீர்க்கும் மகா பிரதோஷ புண்ணிய வேளையில் பூஜிக்கப்படுபவரும் பிரம்மா, விஷ்ணு, நந்திகேசர், நாரதர், இந்திரன் மற்றும் தேவர்களுடன் நர்த்தனம் புரிபவருமான சபாபதியை போற்றுகிறேன். எந்த இறைவனை வணங்கினால் பரிசுத்தமான மனத்தை பெறுகிறோமோ, விபூதி ருத்ராட்சம் அணிந்து எந்த பெருமானை வணங்கினால் பரிசுத்தம் அடைகிறோமோ, மாணிக்க வாசகர் போன்ற சிறந்த பக்தர்கள் எல்லாம் யாரை போற்றி துதித்தார்களோ அந்த தில்லை அம்பலவாணரை வழிபடுகிறேன். எந்த சன்னதியை முன்ஜென்மத்தில் செய்த புண்ணிய வினைகளால் தரிசிக்க இயலுமோ, எந்த இறைவனிடம் சர்க்கரை பொங்கல் போன்ற நிவேதனங்களை பரப்பி வழிபட்டால் கோரிய பலன் நிறைவேறுமோ, எந்த மூர்த்தியை துறவிகளும் ஞானிகளும் நித்தமும் தியானித்து மகிழ்கிறார்களோ அந்த சிற்றம்பல பெருமானை சேவிக்கிறேன். சிறந்த திருவாக்கினை கொண்டவரும் பக்தர்களின் பாவங்களை போக்கி அருள்பவரும் யாகங்களை காப்பவரும் வேதங்களை உபதேசித்தவரும் பர்வத ராஜகுமாரியான உமையவளிடம் விளையாடி மகிழ்பவரும் சிதம்பர ரகசியமாக திகழ்பவருமான கனக சபாபதி பெருமானை சரணடைகிறேன். பூதங்களின் தலைவனான நடராஜமூர்த்தியே, நீரே என் வாழ்வில் உண்டாகும் இன்னல்களை போக்கி அருள் செய்ய வேண்டும். சாதுக்களுக்கும் நல்லவர்களுக்கும் உண்டாகும் மனபயத்தை நீயே போக்கி துணை நிற்க வேண்டும். சபேசனே, உமது திருவடிகளை அடைக்கலம் புகுந்து நிற்கிறேன். பிறவிப்பயனை அருள் செய்பவரும் மோட்சத்தை தந்தருள்பவரும் நம் வாழ்வில் இன்பங்களைச் சேர்ப்பவரும் தலையில் புண்ணியமிக்க கங்கையினை தாங்கி நிற்பவருமான நடராஜ பெருமானை போற்றுகின்றேன். இதுபோல ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்து நம்ம சேனலில் போட்டிருக்கக்கூடிய தனித்தனி எபிசோடு எல்லாத்தையும் பார்த்து எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.